பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே रेलबा से के मेहान्तो रे बबो सि डबा का थिडा का थुडा लदुनि कदुना सगाडा दी खे लेबे लेबरबला सी बर हदनि खदुनामा शिबा का थुडबा रेगेदेन मेने खे ठेल को सी खेदेन खे रबा निमांते शांतु देवी कदुदिबी லடன்ன்காத்துடபோ ஷிபாந்த ரபி கெதனமே கதுனா கதல்பரோ ரீபபா சந்தே ரே கே டல்கு ரகனா தீ டபல் பரோ சியாந்த ரகலா பாரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் மகனே மகளே கத்துடைய அபிஷேகம் இந்த காலவேளையில கத்தர் கட்டவிழ்கிறார் ரகன் திரைக்கி மகள் கரா லுடன்மராம்தே கே கேட்டல்கு ரகனா தூரவனா சதுனிக்கமா ரிபாந்த ரபி கேட்டடா காத்துடபோ ರೀಬලබ ಶದುනමಿ ಕදರಬලා ಿಯಂತ ರගದನ ನೆ. ಲೀಬಲ ತುಲ್ ಬರ ಸೇಕೇ ಡಾ ಕಾತುಡ ೋರಿವಿ ೌರ ಶೀಭಾಕಾತುರ . ಕೆರಬ ವು ರ ಬಂದರ ಿ ಂತರಿ ಕದರಿಕ ಬಾರಬ ಲೇಬರೋ ಸೆಕೆ ಯಂತ ರಗನ್ಮ ರ ಬಂದಲೋ ಲ್ಬ ಂತ ರಹೆ್ ೆ. ಮල්್ಕ ಲ್ಕ ್ೆ್ ರಂಕ ೋಸ ಯಂತ ರಗನೆ. ಲೇಕಂතුು ರದನಿ ಕುಡಬලා ಶಂತುರಿ අಂದರಗೆ ಕೇಟೋಕಳ. ಲೋಡಬರಾ ಧಿಯಾಮ ತ ರಗದನ್ ಮಿನೇಖೆ ಠರನ್ ಕಡಾ ತಿಡಾಕ ತುಡಬರೋ ಸಂತು ಲೇಬರ ಕೋತಲ್ ಬಲಾ ಕೋತಲ ಭಿಯಾಮದ ವಿನೇಖೆ ನಹನಾ ಕರ್ಕ ಲದನಿ ಕದುನಾ ಲೂಡಬನಾ ಸಂತೋ ೇಖೇಕು ರಬಾ ಶಿಯಾಮ ತ ರದುನಿ ಲೇಬರ ಸಂತು ಡಿಬಿ ಕದುನ್ಮನಾ ತಿಡೇಖೆ ತಿಡಬೌನಿಯಾ ತಿಡಮಾನಿಯಾ ಲದುನಿ ಕದುನ ಶಬಾ ಕಬಾ ರಬಾ ಕ ತುಡಬಾ ரிபலபா சந்துர் ரிபலவா ஷபரபா ரிடே கே லகன் கராசே கே மகாந்தரபலூ ஷி மாந்தனி மீ லூடகண்டா ரகடா கத்துடபா வாய்களை விரிவாய்த்தர மகளே கர்த்தர் உங்களை நிரப்பட்டும் வாய்களை விரிவாய்த்திறங்க மகனே கர்த்தர் நிரப்பட்டும் இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல் வீற்ற விரும்புகிறார் உங்கள் மேலே ஊற்ற விரும்புகிறார் கிருபா வரங்களை கொடுக்க விரும்புகிறார் ரகசியங்களை மறைப்பொருட்களை சொல்ல விரும்புகிறார் தடைகளை உடைக்கிறார் இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன் எல்லா தடைகள் நீங்கி போகிறது மல்கூர் இந்த நாளுக்குண்டான கிருபாய் இந்த நாளுக்குண்டான அபிஷேகம் இந்த நாளுக்குண்டான அக்கினியை கத்தர் உங்களுக்கு அளவில்லாமல் ஊற்ற விரும்புகிறார் Tidan seke, Borasel barasi, moramaka, tideke, toko dalbara, Leborosi bandeleboka, tidaka, to the mania, laduni, <laughs> kaduna, ribalaba shanturibi, kaduribi kabaraba, riba katuda balaba, seke, riantel, headache katudaba ba, likantiribi kaba, likamanka seke, Telke riantu roko, riba katuda ba, ribala sante, headache kadalkara, durabasi. ೆ ಬೆ್ ಿಬಂದ ಶಿಕ್ೆ ೆ ತು ಸ ೇಕ ಯಂತ ಲಗುನಿ ದನಮ ರಿಭಾಸಿಕ ತು ಿ ನ ರ ಿ ತರ ಂತುರಿ ಲ ನ ಲ ಿ ರಾಸಿಕ ರನ ಲಾಕ ೆಲ್ಕೆ ರಿಾ ತ ಸ ರ ಂತ ಬನ ದುನಿ ದುನಾಕ ಿಗಂದರಬೆ ಕೇಟ ಗಂ ಕುಡ ಹತಿ ವ ರ ಹಸಿಕ ಲಾಕತಿನ ಹತ್ತ ಹತ್ತಿಕ್ಿನ ಲಿ ಹಸಿ ಹಂತಿಯ ತ ಮ ಲ್ಭಿಯ. காத்துடவோம் நாவை தொடுகிறார் புதிய பாஷைகளை கொடுக்கிறார் பற்பல பாஷைகளை கொடுக்கிறார் நவமான பாஷைகளை கொடுக்கிறார் தைக்குள்ளார் நிரப்புகிறார் அனல் மூட்டுகிறார் அக்கினியை மாற்றுகிறார் வாய்களை விரிவாய் திறமகளை திறமகனை கத்திர உள்ள நிரப்பட்டும் நிறப்பட்டும் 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 இந்த அபிஷேகம் போதாது எனக்கு இந்த கிருபை போதாது என்று சொல்லுங்கள் எனக்கு இந்த அபிஷேகம் போதாதென்று சொல்லுங்கள் இன்னும் ஊற்றுவார் கணுக்கால் அளவல்ல முழங்கால் அளவல்ல இடுப்பளவல்ல நீச்சல் ஆழத்து கொண்டு போற ஒரு அக்கினி லான்கவா ரபாக்கா துடபா லேபரோ சம்தேரியா சிறைப்பட்டு போனவன் கடங்கிலே சாவதும் இல்லை அவன் அப்பம் குறைவதும் இல்லை கத்தர் அவனை தீவிரமாய் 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 திடாக்கா துடபா ரீபா திடா துடோபோ கே ஒன்ம ரோசியா தீமாந்து விடுதலையாக்கிற விடுதலை நாக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் மாந்திரிக கட்டுகள்

ಗಡಿ ಮ ಸಬಂದಡ ಬಿ ಕೋ ೇಬರೋ ಕ ಿಡು ಕ ತಿಡೆ ಬೇ ಕೇ ೇ ಕಡ ಬರ ಸಿ ಕದರ. ರೀಬಲ ಡನ್ಮನ ಸ ಬಂದರೆಗೆ ಕೇ ೆ್ಕ ರಗನ. ಲೇಟನ್ ಮರಾತು ಬರ ಸ ಬಂದರೆ ಕೇ ೇ ಡ್ ನಾತುಡಬರೆ. ಲೇಬಭಾ ಕತ್ತುಡಬರು ಸಗದನಯ ಕಡ್ ಬರ. ನ ಮನ ತಲ್ಕನ ದಿದಾ ಕಾತುಡ ಬಿರಯಂತು ಲಹನು. ಕಲ್ಕರ ದು್ಮನಮ ಸಂತು ರಿಭಿ ಕದುರಬ. ರೀದನ್ಮನೆ ಕೇ ೇ ಕಡ್ ಕೊರಾನೆ ಹಾತ್ತು ರಬ. ೇಬೋ ಸೇ ಕೇಬಿಯಂತು ರದನಯ ಕತುಡಬಳ ರದನಿ ಕದುನ.

போடுகிற உங்களுக்கு உங்களுடைய காம்பவுண்டை குறித்து போடுகிற எல்லா திட்டங்களையும் தந்திரங்களையும் என் கத்தர் உடை தெரிகிறார் உடை தெரிகிறார் உடை தெரிகிறார் லஹன் கா சே கி பகன் கமான் க ரபாசி ரி கந்து ரகல் கே ஷே கே டிடா கா துடபி ரே கபா ரீ பலபா ஷந்து ரிபி கதுரனா லே சதுரனா கதுரனமா கதுர்பி கதுரபா சதுர்பி ரிபவ் சிவா கத்துரபலா சே கே ரி கதன் மனமங்கடபலா லீ பலா கோத்தல பந்த லிகலபா ரிவா கத்துரபா சே கே டே கிடோ கோ ரகல் கே நமா சிவம் த லஹோ கே டலா கடா

ಬರಾಸಿ ವೇಕೆ ತುಡ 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 ವೇಕೆ ಟಬಕ್ಕ ತುಡಬಲೋ ಸಂತ ಮಾ ಕನನ್ ಕ ಶಂಕು ರಿಬಿ ಕಮ ರಿಬಲ ಸಂತು ಡಿಬಿ ಕದು ನಮಂಕ ಡಬಲೋ ರಮ ಲಹನ್ ಕ ಲದನಿ ಕಮ ನಮ ಸಂತು ಕಬರ್ ಕ ರಾ ದಿಡ ಕ ತುಡಬಲ ದಿಯಂತ ರೇ ರೇ ಬಬಾ ரி கதல் பரா சீபல ஹந்த ரகனா லாது நிக் கா துரபெனே ஷே கமன் குரபரபோ ரிபபோ கா துடுபில் அதன்மே நமான் துடபோ கதுரபா ஷியா கரா லீடபா ரது நிக் கதுல் பரா ரஹல் கா டல் டல் பெ டல் பெ டோல் ரஹல் கா பபா சீ வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது வியாதியின் கட்டுகளை உட்டைக்கிறார் வியாதியை கொண்டு வந்த பிசாசின் கிரியைகளை முறிக்கிறார் பலவீனங்களை உட்டை தெரிகிறார் බලவினத்தின் கல்ட்டுகள் முறைக்க டுகது. பரோ ಸ துන ರபಲோಸக. ರபල ಬදರ ಬ තුಡபോ බ ಂදರ ිக்கா. ರீப හಂදರ துර හදර ந்துುර තු பா. ರப ே பிகಂ ක ෝ. பನ ඩ ಶ ಕ තු ப ಯන්ತ ගதன் ම ක್ಕ ರக்கா து க்கா துರ ಕ துರபලோசைக்கே. பரோ ල්ಬರ து பලோ ತರ කಟோ ಹ க்கே னை .

ಮ ಿ ರಡ ಮ ಡ ೋಡ ಂತ ರ .ೆಂ ತ ೀಡ್ ಾ ಂತ ಿ. ಮ .

பாய்கிறது வீட்டுக்குள்ள ஒரு வல்லமை பாய்கிறது வீட்டுக்குள்ள ஒரு அபிஷேகம் பாய்கிறது உங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய ஒளிவை எண்ணெயின் வாசனை வீசட்டும் கர்த்தருடைய தூதர்கள் உலாவட்டும் மலஹாசி பீகா துரபா நாக்கா திடாக்கா துரபா ரேபலோ சேகே டேக் அந்த ரகலா ஒரு ஜப ஆவி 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 உங்கள் மேலே ஊற்றப்படுகிறது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலே கர்த்தர் ஒரு விசேஷித்த ஜப ஆவி ஊற்றுகிறார் ஆவியிலே அனல் கொண்ட பிள்ளையாய் ஆவியில் ஜபிக்கிற மகனாய் தைங்குள்ளார் ஆவியிலே பாடுகிற ஆவியிலே துதிக்கிற ப்ரே இன் ஸ்பிரிட் ப்ரே இன் ஸ்பிரிட் ப்ரேஸ் இன் ஸ்பிரிட் அந்த நாய்டிங்க கத்தர் ரிலீஸ் பண்ணுகிறார் ஆவில ஜபிக்கிற ஆவிக்கில் விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தை கத்தர் கொடுக்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் நாக்கா ரேஹதன் கோ சிவனா பராக்கா துடபி ரே கபரபா விசேஷித்த ஒரு அக்கினி ஊற்றப்படுகிறதற்காய் ஸ்தோத்ரம் விசேஷித்த ஒரு வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்ரம் பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை பெற்றுக்கொள்ளுங்கள் அக்கினியே உங்கள் அக்கினியை மாற்றுகிறார்

இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கிற பலவீனங்களை உட்டை தெரிகிறார் லோபரா சீக்கிடா துடபா குடல் பகுதியில் அக்கினி பாய்கிறது நெஞ்சி பகுதியில் அக்கினி பாய்கிறது தங்கச்சி அக்கா உங்கள் யூட்ரஸில் ஒரு அக்கினி பாய்கிறது கரு முட்டையை கை வைத்திருக்கிற சாத்தனுடைய கையை உட்டைத்து லக்கா துரபே லேபரோ சிபரா கிடகலா லேபன மங்கட போரி மாம்தரு பி கதுனமி கபால் கபூர் ரபா காத்திடா ரீபலா சந்தே ரகடே கேட்டே லோபபோ சே கே பியாம் தூ ரகன் சந்து ரிதினிகா ரதுனி கதுனி கதுன்மனா गुदनामा काथु डबा रीदन्म नम सन्तू री बी कदुरबल बो शी अख रवा रीबलबा का तेडबलै के ठेल को रबल कबु री बला संते रहडे काथु डबा रहदनिया लदुनि कब रबो सन्तू री भी कदु रब नंक डबल उडद निमिकबा लिक टेका रबना सेमा हाथु रबा का सेके बोराबाला का காந்தியின் மனம் தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் பல்வேறு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பேசிய அவர் இதுதொடர்பாக பல்வேறு துறைகளில் வெளிநாடுகளில் உள்ள பிரதிநிதிகள் மற்றும் பொதுத்துறைகளின் கூட்டமைப்புகள் கூட்டத்தில் பேசியதாக கூறினார்

அது ஆருடைய சிரசிலையும் அங்கிலையும் வடிகிற வெளியேற பெற்ற தைலத்திற்கும் வெறுமையின் மேலும் சீன் மேலும் இறங்கும் பணிக்கு ஒப்பாய் இருக்கிறது கத்தரி அங்கு ஜீவனையும் சமாதானத்தையும் கட்டளையிடுகிறார் பெற்றுக் கொள்ளுங்கள் லபனா சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் தீபா கத்துடப உங்கள் அறியாத ஒரு புதிய பாஷை கத்தவங்க நாவில தருகிறார் பேசுமகனை பேசுமகளை அடக்காதே டீ காத்துடபே கே டே கரன் கரமான சி வந்தரபோ ரிபலா ಲೇ ಕಲ್ ತು ರಿಬಿ ಕದುನ್ ಮನಮಾಸ್ ಸೇ ಕೆ ಬಿ ಅಂ ತು ರಹಲ್ ಕರವಾ ರಿ ಬಬಾ ಸೇ ಕೆ ತು ಡಬಲ ದಿಯಾಂತ ರಗದನ್ ಮೆನೆ ಲಾ ಕಲ್ ತು ರಿಬಿ ಶದುನಿ ಕಬರಬೋ ರಿ ಬಬೋ ಸಂಟ ರಗಡ ಕ ತು ಡಬ ಲೇ ಬಬೋ ಸೇ ಕೆ ಬಿ ಅಂ ತು ರಹಲ್ ಕನ ದುಡ ಕ ತಿ ಡ ಕ ತು ಡಮಾನಿಯ ರಿ ಬಲಾ ಸೇ ಟೆ ಕಡ ಕ ತು ಡೋ ಲೇ ಬಬೋ ಕ ತು ಡಬ ಕ ತು ಡಬೆ ಲೇ ಕೆ ಲೇ ಬಬಾ ಹದನಮ ದ ದಬ ಬಂಕ ೋಸಿ ಬಂದಲ ෙනෙಕ್ಕೆ लेೇ ಕදමನ ಶංಕ ತು ಕேටே. ಾಕල්್ ತರಬ ದරಣಮ ಿ ಂದರಬಕೆ ೋකಡ लेಬನಸಿ ಬದರಬ කಡಲ ಬபா ಸೀಭಾಕ ುರபா ರಕල්್ ಬನ ೆ ರखಣ. ದಲ್මನಮ ಸಮಂತು ಹತತಲ ರವಿ್ೆ ති ನಕ තිಿබನ ಶಗು നಿಕ ದುನಿ ದනಮಂ ಡಲ ಬರೋಸಿ ಬಂದರ ಿ್ೆ. ರವला ನක්කා ಿ ಬ ಬಾ ಯන් ತರಗ ೆ ೋಡಬ ಾಕ ುಡಬ ೋಸ ಬಂದ ನಕ ುಬ.

சித்தமானதை காண்பிப்பார் சித்தமான வரன் உங்கள் வீட்டுக்கு வருகிற நாள் சித்தமான காரியம் நடக்கிற நாள் வர வேண்டிய அமௌண்ட் வருகிற நாள் அடைக்க வேண்டிய அமௌண்ட்டை கிளியர் பண்ணுகிற நாள் இருக்கிற பாண்டேஜ் உடைக்கப்படுகிற நாள் இன்னைக்கு ஒரு ஃபினான்ஸ் மிக்கள் நடக்கிறதை உங்கள் கண்கள் கண்டு சாட்சி சொல்கிற நாள் மெகாத்துர் ரபா ஒரு அமௌண்ட்டை கத்த ரிலீஸ் பண்ணுகிறார் எல்லா தடைகளை உடைத்தெறிகிறார் லோபரா சீபரானே ஹேத்தல்பரோ சிவாந்தா லூடாக்கா துடபா ரிபாக்கா துடபலா எல்லா தடைகளை கர்த்தர் உடை இந்த நாளில் கத்தர் ஒரு விசேஷித்த அற்புதத்தை மகனே மகளே உங்களுக்காய் கத்தர் எழுதுகிறதை பார்க்கிறேன் எல்லா சத்துருடைய தந்திரங்களெல்லாம் முறி தெரிகிறார் இப்பொழுது பெலவீனங்கள் மாறி போகிறது கட்டுகள் உட்டைக்கப்படுகிறது எல்லா வியாதியும் கத்தர் இயேசு நாமத்தில் வேறு பிடிங்கி அறிகிறார் ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன் கர்த்தருடைய பெலத்த கரம் ஓங்கிய ಪ ುಗಳ ಿ ಪಡ್ತಿ ಾಟಗರ ರಬ ಕಾ ರಾಭ ಶಾಬ ರಿಬ ಕಾತುಡ ರೀ ಕಾತಿ ದಿ್ ಸ ಂತ ದ ಮನಾಕ ತು ಬ ರ ್ೆ ಲೇ ಮ ಂಕಡಿಗನ ಕಾತುಡ ಡ ೋ ಮಂತರ ರಿಬಲ ಸಂತು ಡಿ ದುನಿಮಿ ದುನ ಶಗದನ ್ತುರ ರದ ಬರೆ್ಕೆ ೇಮ ಮತ್ತುರ ರೋ್ಷ ಬಂಗಡ ೋಡ ಮಂಕಡ ವುದ ನಿಮ ಿ ರ ಸ್ಕ್ೆ ರಂತ ದ್ ೆ್ು. ಲೋಕಲ್ಬರ ದುರ ನಮ ಂತು ಬಲ ಂತು ಿ ರಿಬಾ ಸಿದ ಮ ತ ದ ೆ.

வல்லமை கத்தர் ஊற்றுகிறார் எல்லோரும் வாய்களை திறந்து முழு இறுதித்தோடு முழு மனதோடு முழு பலத்தோடு கத்தர் நோக்கி கூப்பிடுங்கள் சத்தமிட்டு கூப்பிடணும் சத்தமிட்டு கூப்பிடணும் முழு பலத்தோடு வாய்களை விரிவாய் திற திறந்தாதான் தான் கத்தர் நிரப்புவேன் என்று சொல்லி எழுதிப்பட்டிருக்கிறது மகனை மகளே நல்லா திறங்க வாய்களை முழுமையாக திறங்க கத்தர் உங்களை மேலே ஒரு விசேஷி தாவியை கத்தர் ஊற்ற விரும்புகிறார் லகுதுனி கபரா சீரகதுனமா கத்துடபலோ லேபபோ ரகதன் மெனே கே டே கடல் ப ராசி பம் நீக்கா துரபாஷ் ಂತ ದ್ ಮಾ ಕ ರೋದ ಿ ದುನ ರ ಬ ಸಂತು ಿಿ ದ ಮ ರಬ ೇಕ್ೆ ೆ ರ ಬ ಂತು ರದ ನಿ ದ ಾ ಡ ರೋ ಬಂದ ಬಕ್ಕ ರಿಬ ಮ ಸ ೇಕೆ ಂ ೊಡ್ ಮನ ಡ ರಾ ದರ ಬ ಲ ನ ಹ್ು ೇಕೆ. ೇ ಲ್ತು ೆ ಸೇಕ ರು ದನ್ ರೋಬಲ ತ್ತುಡಬ ಿಂದ ಲಗನೆ ನೀ ರಕನ ದರಬಲ ಗಡನ ಹತ್ತು ರಬ ರಿಬ ುರ ಬ ದ ಿ ದನ್ ಂತ ಕ . ஒவ்வொரு பிள்ளைகளையும் அற்புத நடக்கட்டும் இந்த நாளில் ஒரு அற்புத நடக்கட்டும் பிறந்த நாள் காண்கிறவர்களை வானத்தின் பழகனை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கத்தருங்கள் ஆசீர்வதிக்க திருமணம் நாளை காண்கிறவர்களுக்கு குடும்பத்தின் தலைவராய் ஆலோசகராய் மருத்துவராய் வழக்கறிஞராய் கத்தர் நின்று ஆச்சரியமாய் நடத்தி புதிய ஆசீர்வாதங்களை இந்த ஆண்டு கொண்டு வந்து கொடுக்கிறதை காண கத்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக எல்லா தடைகள் உடைகிறது எல்லா வான மண்டலத்தின் பொல்லாத விசேணிகள் முறிகிறது பினான்சியலா நம்முடைய குடும்பத்தை உயர்த்துகிறார் எல்லா பாண்டேஜஸ் கத்தர் உடை தெரிகிறார் அற்புதம் நடக்கட்டும் ஏசு நாமத்தில் இன்றைக்கு ஒரு பினான்ஸ் மிரக்கல் நடக்குது அண்டவரே நன்றி ஆண்டவரை ரபி காபலோ சந்தூரமான அக்கா ரபா நமோ யான் தகத நமக்காபலா வேறு யாராவது தேங்க்யூ நம்ம முகமரியாத ஜனங்கள் இருப்பார்கள் என்றால் தனிக்குள்ளார் அவர்களுக்கும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் அவர்கள் மேலொரு அபிஷேகத்தை வைப்பார் உங்களைக் கொண்டு அநேகரை தொட விரும்புகிறார் ஆண்டவர் அறியாத மார்க்கத்தார்க்கு உங்களை ஆறுதலும் தேர்தலும் ஆண்டவர் அறியாத மார்க்கத்தார்க்கு உங்களை ஆய் ஆண்டவர் அறியாத மார்க்கத்தார்க்கு சுகத்தை கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் அறியாத தம்முடைய பிள்ளைகளுக்கு உங்களைக் கொண்டு கர்த்தரே தேவன் கர்த்தரே தேவன் என்பதை வெளிப்படுத்தி காட்டும்படிக்கு கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் பல இடங்களில் கத்தர் கதவுகளை திறந்து உங்களை அநேக மாயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைக்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை மா லமான் கமான் கபௌ ரபா ரேபிகா துர்ரபா சேகே பியம் து லெடென் கரேபலா லேபரோ சிடா கா துடபலா தீப ரகதன் ம நமங்கடா லூபனா சியா ரகதன் மெனவே கேட்டே லேட்டன் மரா கா துர்ரபலோ சிகதன் துடபா லீபலோ கோத்தல பந்தல பீக்கலபா அற்புதம் நடக்குது உங்களை கத்தர் இந்த நாளில் எழுப்புகிறார் ஆண்டவர் அறிந்தும் அறியாத பல மார்க்கத்தார்களை தொடும்படிக்கு அநேகரை தம் பட்சமாய் சேர்க்கும்படிக்கு உங்களை கர்த்தர் தூதனாய் நீ தங்கிக்குள்ள இங்கே வந்து ஜபித்தால் அற்புதம் நடக்கும் இங்கே வந்து ஜபித்தால் வியாதிகள் சுகமாகும் என்று சொல்லத்தக்கதான் உங்கள் வீட்டை ஒரு ஜெப வீடாய் உங்கள் வீட்டை ஒரு ஜெப வீடாய் ஒரு அக்கினி கோட்டையாய் சத்ரு உங்களை வீட்டை கண்ட நடுங்கி அலறி ஓடுகிற அபிஷேகத்தை இப்பொழுது உங்கள் வீட்டின் மேல் கத்தர் கட்ட விழுக்கிறதை பார்க்கிறேன் லாபா சீகே பா தூடா பா ரா திடா கா ದ ರೆ ತ ತ ರ ಂತ ಿಿ ತ್ತು ಿ ತ ರ ಶ ರ ರಿ ರ ತ ೆ. ಂತ ರಿ ತು ಿ ತ . ಮ ತ .

நன்றி ஆண்டவர் இந்த நாளுக்குண்டான கிருபை கட்டவிழ்த்ததுக்காய் நன்றி இந்த நாளை முடிக்கும் பொழுது கத்தர் உங்களை சாட்சியாய் ஜெயமாய் மகிமையாய் முடிக்க கத்தர் கிருபை கொடுத்தார் என்று சாட்சி சொல்லும்படியான ஒரு அற்புதத்தை கப்த செய்கிறதற்காய் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஓ ரவா சிதாக்கா துடபல் அதே தன்மனம் அக்க ரவா லீடாக்கா துடபா சாரியார் வீட்டுகளுடைய பிள்ளைகளை விசாசி கைவிக்க நினைக்கிறவன் கைகள் முறைக்க முறைக்க முறிக்க முறிக்க படுவதாக ராகு தன்மனா சகதினுமே கதுரவல லிபனா சதுனா கிரபல சந்துணிபல திரபலோ சதுரா சகதனிமிக்க வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குறோம் சத்ருவை காலும் போட்டு மிதிக்கிறோம் எல்லாருக்கும் செய்த அற்புதத்துக்காய் நன்றி பல பல ஜீவன சாட்சிகள் ஜீவன சாட்சிகள் இன்றைக்கு எழும்புகிறதற்காய் நன்றி ஜெயம் எடுக்கிறோம் தாழ்த்துக்கிறோம் பெரிய பெரிய காரியங்களை செய்யும் நாங்கள் சிறுகணும் நீங்க மட்டம் பெறுகணும் இந்த ராஜ்யம் கட் கஷ்டப்படணும் இந்த ஜபத்தில் கலந்து கொள்கிற எல்லாருக்கும் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கணம் வாக்கு தத்தத்தை உரிமையாக்கி சத்ரவை காலி கீழே போட்டு மிதித்து ஜெயமெடுத்து ஜபிக்கிறோம் ஜீவனோட நல்ல பிதாவை பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே